ஸ்தம்பனம் அப்படின்னு ஒரு ஜோதிடத்துல இருக்கு. இது வந்து பிரசனத்துல பயன்படுத்துவாங்க ஸ்தம்பனம். ஸ்தம்பனம் அப்படின்னா அசையாத தன்மை, அதுக்கு அர்த்தம் ஸ்தம்பனம், அசையாத தன்மை. ஒரு எடுத்துக்காட்டு, ஒருவர் ஜாதகம் பார்க்க வருகிறார். என் மகள் காணாமல் போய்விட்டால் திரும்ப வருவாளா மாட்டாளா, வேலை அல்லது வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இந்த மாதிரி கேள்விகளுக்கு நான் சஸ்பெண்ட் ஆயிருக்கேன், அந்த எனக்கு இந்த வேலை கிடைக்குமா, இந்த மாதிரி கேள்விகளுக்கு தான் ஸ்தம்பனம் என்று பெயர். இது எப்படின்னா, இது போன்ற கேள்வியை கேட்கும்போது கிடைக்குமா கிடைக்காதா என உறுதியாக பதில் சொல்ல வேண்டும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வக்ர கிரகங்கள் பிறக்கும்போது உள்ள வக்ரகங்கள், இன்றைய கோச்சார கிரக வக்ரங்கள், வக்ர ஆரம்ப பாகை அல்லது வக்ரம் முடிவு, அதாவது வக்ரம் ஆரம்பிக்கிற பாகை அல்லது முடிவு, இது பேரு பாகை ஸ்தம்பனம். இதுக்கு பேரு பாகை ஸ்தம்பனம்னு சொல்லுவாங்க. ஒரு பெண் ஓடிவிட்டாள் என்றால் அன்று கோச்சாரத்தில் குரு சுக்கிரன் போன்ற கிரகங்கள் வக்கரம் நிவர்த்தி அடைகிறது என்றால், நல்லா கேட்டுக்காங்க, குரு சுக்கிரன் கோச்சாரத்தில் குரு சுக்கிரன் கிரகங்கள் வக்கர நிவர் நிவர்த்தி அடைகிறது என்றால் அந்த பெண் வராது, வேலை கிடைக்காது. இந்த மாதிரி ஆணித்தரமா சொல்லலாம். அப்படியே அந்த பெண் வந்தாலும் மறுபடியும் ஓடி போயிரும், அல்லது வேலை கிடைச்சாலும் மறுபடியும் அவங்க டிஸ்மிஸ் ஆயிடுவாங்க. இதற்கு இதுக்கு என்ன அப்படின்னா, அந்த குரு சனி பிறந்த காலத்தில் வக்ர கிரகம் இருந்தால் ஸ்தம்பனமே பார்க்கணும். வக்ரம் இல்லை என்றால் ஸ்தம்பனம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ரொம்ப முக்கியங்க. பிறப்பு ஜாதகத்திலேயே ஸ்தம்பனம் இருக்கா என்று பார்க்கணும். பிறந்த காலத்தில் ஒரு கிரகம் இல்லை என்றால், ஒரு கிரகம் ஸ்தம்பனம் என்றால் அந்த பலனை அவர் சாகும் வரை கொடுக்காது. ஜாதகத்தில் வக்ர கிரகம் இல்லை என்றால் அவருக்கு ஸ்தம்பனமே கிடையாது. அப்போ வக்ரம் இருந்தால் தான் நாம் ஸ்தம்பனத்தை பற்றி பேசுறோம். அந்த மாதிரி இது ஒரு டிப்ஸா எடுத்துக்காங்க. இந்த மாதிரி.